இன்றைய ராசிபலன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி, விசுவாவசு வருடம் தை மாதம் இருபத்தி எட்டாம் நாள் புதன்கிழமை. யாரை வழிபடலாம்? சக்கரத்தாழ்வாரை வழிபட இன்னல்கள் குறையும். மேஷ ராசி நேயர்களே, வாழ்க்கை துணைவருடன் வெளியூர் பயணங்கள் சென்று வருவீர்கள். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கடன் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். ரிஷப ராசி நேயர்களே, உத்தியோகத்தில் நுணுக்கங்களை அறிந்து கொள்வீர்கள். கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். எதிர்பாராத சில உதவிகள் மூலம் அனுகூலம் உண்டாகும். மிதுன ராசி நேயர்களே, கலைத்துறையில் முன்னேற்றமான வாய்ப்புகள் ஏற்படும். தைரியமாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். சிக்கனமாக செலவு செய்து சேமிப்பை மேம்படுத்துவீர்கள். கடக ராசி நேயர்களே, வியாபார பணிகளில் தவறிய சில வாய்ப்புகள் கிடைக்கும். கட்டிடத் துறைகளில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். பணிகளில் உறவினர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். சிம்ம ராசி நேயர்களே, மற்றவர்கள் கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்படவும். இசை சார்ந்த பணிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்குவதில் ஆர்வம் ஏற்படும். கன்னிராசி நேயர்களே, குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் காணப்படும். பேச்சுக்களில் அனுபவம், அறிவு வெளிப்படும். துலாம் ராசி நேயர்களே, மறைந்திருக்கும் திறமைகளை வெளிப்படுத்துவார்கள். பத்திரம் விஷயங்களில் லாபங்கள் உண்டாகும். எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். விருச்சிக ராசி நேயர்களே, விளம்பர சார்ந்த துறைகளில் திறமைகள் வெளிப்படும். உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். நீண்ட நாள் பிரச்சினைகளுக்கு தெளிவுகள் ஏற்படும். தனுசு ராசி நேயர்களே, கல்வி பணிகளில் முன்னேற்றம் உண்டாகும். துரிதமான செயல்பாடுகள் மூலம் பாராட்டுகளை பெறுவீர்கள். வரவுகள் மூலம் சேமிப்புகள் அதிகரிக்கும். மகர ராசி நேயர்களே, அரசு பணியாளர்களுக்கு மேன்மை ஏற்படும். விவசாய பணிகளில் ஆதாயம் ஏற்படும். சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றமான சூழல் ஏற்படும். கும்பராசி நேயர்களே, குழந்தைகளின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு புதிய அறிமுகம் ஏற்படும். உறவுகளிடத்தில் விட்டுக் கொடுத்து செல்லவும். மீன ராசி நேயர்களே, குடும்ப உறுப்பினர்களிடம் அனுசரித்து செல்லவும். நண்பர்கள் பற்றிய புரிதல் ஏற்படும். அரசு சார்ந்த செயல்களில் கவனம் வேண்டும். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.